ஓம் சக்தி. நம்முள் உறையும் இறைவனை உணர்வது எவ்வாறு? திருக்குறளில் நான் உணர்ந்த ஆன்மீகம். இத்தலைப்பில் நாம் இக்கட்டுரையை காண்போம். நாம் உலகில் தேடி அலையும் ஒரு பொருள் நம்மிடமே இருந்தால் நாம் பெருமகிழ்ச்சி அடைவோம் அல்லவா? அவ்வாறு ஒரு பக்தை தன்னை விட்டு பிரிந்து சென்ற குருதேவரை எண்ணி கலங்கினாள். அவள் உள்ளம் உடைந்தது. அவள் அமைதியற்று அலைந்தாள். உலகின் அனைத்து பொருட்களும் தூசி என தெரித்தன. குருதேவரின் மறைவு அவள் உள்ளத்தை துளைத்தது. நடந்ததென்ன? அப்பக்தை ஒரு நாள் இடி மின்னலுடன் மழை பொழிய தன் இல்லத்தில் பயந்தபடி கண்களையும் காதுகளையும் இறுக மூடிக்கொண்டு தன் படுக்கையில் அமர்ந்திருந்தாள். அருகே நிழல் உருவாக தன் குருதேவர் நிற்பதை தன் அகக்கண்களால் கண்டாள். அவர் பயப்படாதே என்றார். அதனையும் உணர்ந்தாள். அப்பொழுது கண்களோ காதுகளோ வேலை செய்யவில்லை. மனம் என்ற ஆறாவது புலன் வேலை செய்ய தொடங்கியது. அதுவே காதுகளாயிற்று, கண்களும் ஆயிற்று. இது மெஞ்ஞானத்தின் முதல் படி. அவள் தன் ஆழ்ந்த அன்பினால் கதவை தட்டி தட்டி திறந்தே விட்டாள். இனி அவள் காணும் அக உலகம் என்ன? இதுவரையிலும் நாம் கேட்டது இறைவனை நம்முள் உணர்வது எவ்வாறு எனும் கேள்விக்கான விடையாயிற்று. இப்பொழுது இந்நிகழ்வு அப்பக்தைக்கு திருக்குறளில் எவ்வாறு ஆன்மீகத்தை உணர்த்தியது? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. குறள் நானூத்தி பதினொன்று. இங்கே செவி செல்வம் என திருவள்ளுவர் பெருமான் குறிப்பிட்டிருப்பது செவிகளால் நாம் கேட்டறியும் அறிவு மட்டுமன்று, மனதினால் கேட்கப்படும் இறைவனின் குரல். இங்கு செவி என குறிப்பிடப்படுவது அதுவே. நாம் அதனை மனசெவி என கூட எளிதில் புரிந்து கொள்ளலாம். அது ஞானிகள் மற்றும் யோகியர்களுக்கு மட்டும் இயங்குகிறது. அதுவே செல்வத்துள் எல்லாம் தலை என அவர் குறிப்பிட்டுள்ளார் என நான் உணர்ந்தேன். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.